பொதுவாக நடிகைகள் காதல் வயப்பட்டால் அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். இதற்கு காரணம் மார்க்கெட் குறைந்துவிடும் என்பதால் தான். இரு வீட்டார் சம்மதம் கிடைத்தவுடன் தான் திருமண தேதியை நேரடியாக அறிவிப்பார்கள். ஒரு சில நடிகைகள் இதற்கு விதிவிலக்காகவும் இருக்கிறார்கள். அதாவது காதலில் விழுந்த உடனேயே அதை பகிரங்கமாக அறிவித்து விட்டார்கள். அதன் பின்னர் செட் ஆகாது என டாட்டா காமிச்சு விட்டு வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட 6 நடிகைகளை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நடிகை nayanthara. நடிகை nayanthara prabhu deva வை காதலிப்பதை ஊரறிய அறிவித்தார். எல்லா விழாக்களுக்கும் அவருடன் தான் செல்வார். கையில் அவருடைய பெயரை பச்சை குத்தி கொண்டார். கடைசியில் எதுவுமே செட் ஆகாது என்று தெரிந்ததும் பிரபு என்ற பெயரை பாசிட்டிவிட்டி மாற்றிக்கொண்டு அந்த காதலிலிருந்து ஒதுங்கிவிட்டார். அடுத்தது த்ரிஷா. நடிகை த்ரிஷா தயாரிப்பாளர் வருண் மணியன் என்பவரை காதலித்து நிச்சயதார்த்தம் வரை சென்றது. அதன் பின்னர் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் பிரிந்து விட்டார்கள். அடுத்தது samantha. நடிகர் siddharth மற்றும் samantha இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்தனர். இருவரும் திருமணம் செய்து கொள்ளவும் முடிவெடுத்தார்கள். இதற்காக samantha மதம் மாறியதாகவும் சொல்லப்பட்டது. திருமண தோஷம் இருப்பதால் இருவரும் கோவிலில் பூஜைகள் எல்லாம் கூட செய்தார்கள். அதன் பின்னர் இந்த ஜோடி பிரேக்கப் செய்து கொண்டது. அடுத்தது aishwarya rai. Aishwarya Rai salman khan ஜோடி இன்று வரை பாலிவுட்டில் பிரபலம்தான். ஐஸ்வர்யா ஹிந்தியில் அறிமுகம் கதாநாயகியாக இருக்கும் பொழுது salman கானின் காதலியாக பெரிய அளவில் அறியப்பட்டார். பின்னர் இருவரும் பிரிந்து விட்டார்கள். அடுத்தது rashmika. நடிகை rashmika mandanna முதன் முதலில் அறிமுகமாகியது கன்னட படத்தில் தான். அந்த படத்தில் ஹீரோவாக நடித்த ரோஹித் என்பவரையே காதலித்தார். இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்ற நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து விட்டார்கள். அடுத்தது suruti haasan. நடிகை suruti haasan மற்றும் நடிகர் siddharth இருவரும் காதலித்து வந்தார்கள். 6 மாதங்களுக்கு மேலாக லிவிங் டுகெதரில் இருந்து வந்தார்கள். இந்த நிலையில் இருவருக்கும் ஒரு மிகப்பெரிய சண்டை ஏற்பட்டு பிரிந்து விட்டார்கள். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.